Hi hello welcome to M K T N P S C. இது எதுக்குன்னா குரூப் டூ எல்லாருமே இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ குரூப் டூ படிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஆல்ரெடி குரூப் ஃபோருக்கு படிச்சிருப்போம். குரூப் ஃபோருக்கு பத்தாம் கிளாஸ் வரைக்கும் மட்டும் படிக்க மாட்டோம், நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவும் படிச்சிருப்போம். ஸோ அந்த பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா டேட்டானா வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு குரூப் டூவை பொறுத்த வரைக்கும். ஸோ டிகிரி ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுனால நம்ம ஏதாச்சும் ஒரு ஆத்தர்ஸோட புக்கு படித்தா தான் அதில் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்லேயே வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, நடேசனார் வந்து காந்தியை ஆதரிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வந்துருந்துச்சு. அந்த கொஸ்டின் பார்க்கும்போது அது எந்த புக்கில் இருந்து வந்துருந்துச்சுன்னா அது இந்த புக்கு தற்கால தமிழ்நாட்டு வரலாறுன்னு சொல்லி இருக்குல்ல, வெங்கடேசன் சார் எழுதின புக்கு. ஸோ இந்த புக்கில் இருந்து தான் வந்திருக்கு. ஸோ இந்த புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த புக்கோட ப்ரைஸ் வந்து நானூற்றி அறுபது ரூபா, ஐநூறுரூவாய்க்கு நாற்பது ரூபா கம்மி. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டிங்கன்னா ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ், ஐம்பதோ அறுபதோ போட்டு ஐநூற்றி இருபது ஐநூற்றி பத்து அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் கடையிலே போய் நானூற்றி அறுபதுக்கு வாங்கிக்கலாம். ஸோ இந்த புக்கில் உள்ளக்க என்னென்ன இருக்குது, என்னென்ன டேட்டா இருக்குது, எதெல்லாம் கவர் ஆகுதுங்கிறத பற்றி சொல்கிறேன். வாங்க வீடியோ பார்த்துடலாம். இந்த புக்கு வந்து எதுக்குன்னா தமிழ்நாடு தமிழ் சொசைட்டி இருக்குது தெரியுமா, தமிழ்நாடு வரலாறு, பெரியார், அண்ணா, நீதி கட்சி, வீரபாண்டிய கட்டபொம்மன், இந்த மாதிரி அந்த தமிழகத்தில் நடந்த கிளர்ச்சிகள், இந்த மாதிரி இது எல்லா பற்றின டேட்டாவும் வந்து இதில் இருக்குது. ஓகேயா? ஸோ வாங்க இந்த புக்கை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இதான் ஓப்பனிங் பேஜ் பேஜு இப்படி தான் இருக்கும். ஸோ தற்கால தமிழ்நாட்டு வரலாறு, ஹிஸ்ட்ரி ஆஃப் மாடர்ன் தமிழ்நாடு, ஆயிரத்தி அறநூறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் உள்ளது. இந்த புக் வந்து லாஸ்ட்டாக எடிசன் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்தது அந்த எடிசன் தான் வந்து திரும்ப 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 சரி பண்ணி சரி பண்ணி திரும்ப திரும்ப பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஓகேயா, இதோட லாஸ்ட் எடிசன் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தான். ஸோ அதோட பிரிண்டிங் தான் இப்போதைக்கு வந்துட்டுருக்கு. இந்த புக்குக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்குது. குரூப் ஃபோர் நடந்ததுலேருந்து இந்த புக்கு வந்து எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை, ஸ்டாக் இல்லை ஸ்டாக் இல்லை தான் வருது. ஸோ அந்தளவுக்கு டிமாண்டாக இருக்குது. ஸோ இன் இதோட இண்டெக்ஸ்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் சொல்லிவிட்டு அதில் வந்து நாயக்க மன்னர்கள் அவங்கள பற்றினது, நாயக்கர்கள், சேதுபதிகள், இவங்களது. இந்த நாயக்கர் மன்னர்கள் தான் வந்து அந்த இரு எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரித்து பாளையங்களாக கொடுப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட பிரிட்டிஷ்காரங்க வரி கேட்டு வருவாங்க. ஏன்னா அங்கே நடந்த போரில் உடன்படிக்கை மாறிடும். மாறினோடனே அந்த வரி வசூலிக்கிற உரிமை வந்து பிரிட்டிஷ்க்கு வந்துடும். ஸோ பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்க, இங்கே வந்து ஒவ்வொருத்தர்ட்டையாக வரி கேட்பாங்க. அவங்களுக்கு வரி கொடுக்க மறுத்த பாளையங்கள், பாளையக்காரர்கள், இவங்கெல்லாம் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக சண்டை போடுவவங்கெல்லாம் வந்து சண்டை போடுவாங்க. ஸோ அதை பற்றின இது இன்ட்ரோடக்ஷனு. அதுக்கடுத்து அந்த அவங்களோட ஆதிக்க போட்டிகள் எப்படிலாம் இருந்துச்சு, பிரிட்டிஷ்க்கும் ஃப்ரெஞ்சுக்காரர்களுக்கும் எப்படி இருந்துச்சு, கர்நாடகாவில் எப்படி நம்ம அவங்க ஆட்சியை கைப்பற்றினாங்க, மைசூரில் எப்படி இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்க்கும் ஆற்காடு நவாப்புக்கும் ஹைதராபாத் நிஜாமுக்கும் இவங்களுக்கு கூடலாம் பிரிட்டிஷ்க்கு வந்து நிறையா சண்டை வந்திருக்கும். அது எல்லாமே இருக்கும். அதுக்கடுத்து பாளையக்காரர்கள் பற்றி படிக்கிறனாலும் இந்த புக்கில் கவர் ஆகுது.
மேற்கு பாளையம், கிழக்கு பாளையம் இந்த மாதிரி இது. அதுக்கடுத்து மருது பாண்டியர்கள் வருவாங்க. மருது பாண்டியர்கள் வந்து அந்த தென்னிந்திய புரட்சி இது பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட ஃபஸ்ட் இது முடிஞ்சிடும். அந்த ஒரு பாயிண்ட் வந்து அந்த ஒரு இடம் வந்து முடிஞ்சிடும். ஓகேயா? பிரிட்டிஷ் வந்து அவங்களுக்குள்ள சண்டை போட்டுப்பாங்க. ஃப்ரெஞ்சு, அந்த ஹைதராபாத் நிஜாமு, மைசூர், திப்பு சுல்தான் ஹைதர் அலி, கர்நாடகாவில் போர் நடத்தி இது பண்ணுவாங்க. ஸோ இது ஃபுல்லாக பிரிட்டிஷ் வந்து அவங்க ஆதிக்கத்தை நிறுத்துறதுக்காக. அதுக்கப்புறம் அந்த போர்லலாம் வின் பண்ணிவிட்டு வரி வாங்க வருவாங்க. வரி வாங்க வரும்போது இங்கிட்டு கட்டபொம்மன், பூலித்தேவர், இங்கிட்டு வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள் இவங்க கூடலாம் சண்டை போட்டு இவங்க கூட ஒரு பார்ட் முடிப்பாங்க. அது ஃபுல்லாக அது ஒரு செட்டு. அதுக்கடுத்து அந்த போரில் தோற்றுருப்பாங்க தெரியுமா, அவங்க அவங்க பாதி பேர் வந்து இந்த பிரிட்டிஷோட ஆர்மியில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹ திப்பு சுல்தானோட குடும்பம் இருக்குது தெரியுமா, அவங்கள கொண்டு போய் வேலூர் கோட்டையிலையும் அடைச்சி வச்சுருப்பாங்க. அவங்க ஃபுல்லாக வேலூர் கோட்டைக்குள்ளே இருப்பாங்க. அந்த அவங்க சொந்தக்காரங்க ஃபுல்லாக அந்த வேலூர் கோட்டையை சுற்றி இருக்கிற அந்த பகுதிகளில் கன்னடக்காரங்க, கர்நாடகா ஸ்டேட்லேருந்து வந்த கன்னடக்காரங்க, அவங்க ஃபுல்லாக அங்கே இருப்பாங்க. ஸோ எல்லாருமே ஒரு டைம் பார்த்து பிரிட்டிஷை நம்ம எப்போனாலும் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருப்பாங்க. ஸோ அப்போ அப்படி நடந்தது தான் வந்து வேலூர் கிளர்ச்சி. ஸோ அதுவும் இல்லாமல் அந்த தலைப்பாகையை அறிமுகப்படுத்தினது அக்னியும் தலைப்பாகை, இதுவும் அது ஒரு உடனடி காரணம். ஸோ வேலூர் புரட்சியை பற்றி கொடுத்துருக்கு. ஸோ வேலூர் புரட்சி முடிஞ்சதுக்கப்புறம் இங்கிட்டு தஞ்சாவூர் பக்கம் அப்படியே ஒவ்வொரு பகுதியாக கைப்பற்றிட்டு வரும்போது தஞ்சாவூர் பக்கம் அந்த சரபோஜி மன்னர்கிட்ட அவங்கள இது பண்ணுறது, கர்நாடகா மறவர்கள் நாடு, ஐ மீன் இந்த மேற்கு பாளையம் அவங்க, ஸோ ராம்நாடு, இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக இது பண்ணிவிட்டு அவங்களோட ஆட்சி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க கண்ட்ரோலில் வந்துருமா, பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் வந்துருமா. ஒன்றா அவங்க வந்து அந்த கம் சென்னையை எப்படி டெவலப் பண்ணுறது, அந்த நீதி, நிர்வாகம், காவல்துறை, சிறை, பொருளாதாரம், இந்த மாதிரி அவங்களுக்கு வேணுங்கிற வசதியெல்லாம் செஞ்சுக்கிறது. ஸோ இது ஃபுல்லாமே அடுத்தடுத்த டாப்பிக்காக வரிசையாக கொடுத்துருப்பாங்க, ஆர்டர் படி இருக்கும். அதுக்கடுத்து பிரிட்டிஷ் இருக்கும்போது அந்த கிறிஸ்டின் கிறிஸ்தவர்கள் வந்து இங்கே நம்ம நாட்டுக்கு ஒவ்வொருத்தவங்களா வருவாங்க. வந்து அவங்க வந்து அந்த ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கு அந்த உதவுறது, அந்த மதமாற்றம் செஞ்சது, இந்த மாதிரி இது எல்லாமே இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாதிரி அவங்க மதம் மாறி போயிருப்பாங்க. ஸோ மதம் மாறி போனவங்கள மீட்டெடுக்கிறதுக்காக சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள், சமய மீட்பு இயக்கங்கள், இந்த மாதிரிலாம் நிறையா வரும். இந்த ஆரிய சமாஜம் இதெல்லாம் படிப்பீங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே வரும். ஸோ கோவில்களில் நடந்த போராட்டம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வள்ளலார் இருப்பார், அயோத்திதாசர் இருப்பார், ஐயா வைகுண்டர் இருப்பார், இவங்க எல்லாருமே இருப்பாங்க. அதுக்கடுத்து இந்த பிரம்ம சமாஜம் இவங்களை பற்றினது எல்லாமே இருக்கும். இது ஃபுல்லாக இது ஒரு பார்ட்டாக இருக்கும். ஓகேயா? இது ஃபுல்லாக முடிஞ்சிடும். அடுத்த ஒரு செட்டில் என்ன ஆகும்னா, விடுதலை போராட்டம் ஆரம்பிக்கும். ஸோ இந்த சுயராஜ்ய கட்சி, அந்த மிதவாதிகள், தேசியவாதிகள், நீதி கட்சி ஸ்டார்ட் ஆனது, அந்த ஒத்துழையாமை இயக்கம், அந்த ஐஎன்எம்ல படிச்சிருப்போம். ஒவ்வொரு இது ஒவ்வொரு இயக்கமாக ஒரு கிலா ரவுலட் சட்டம், கிலாபாத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு, அந்த ராயல் கடற்படை கப்பல் படை அந்த சண்டை நடக்கும் அது, அதுக்கடுத்து நமக்கு சுதந்திரம் கொடுக்குறது, இந்த மாதிரி இதெல்லாம் ஃபுல்லாக ஒரு செட்டாக வரிசையாக வரும். நீதி கட்சியிலேயே நிறையா இருக்கும். நீதி கட்சி வந்து இதில் வந்து பெரிய டாபிக் இந்த புக்கில். நீதி கட்சியை பற்றி படிச்சீங்கன்னா நீதி கட்சி என்னென்ன பண்ணுச்சு, அதோட சாதனை, அந்த ஒவ்வொரு முதலமைச்சர் இருப்பாங்க. ஒரு டைம் வந்து சுயராஜ்ய கட்சி ஜெயிச்சிருக்கோம், ஆனால் அவங்க எலெக்ஷனில் நிற்க மாட்டாங்க. காங்கிரஸ் வந்து எலெக்ஷன்லேயே நிற்காது, முப்பத்தி ஏழில் தான் திரும்ப வந்து இது பண்ணும். நீதி கட்சி மொத்தம் பதினேழு வருஷம் கண்டினியூவாக இருந்திருக்கும், ஆனால் அதில் பதிமூணு வருஷம் ஆட்சி செஞ்சுருக்கோம். அதுக்கடுத்து பெரியார் அவர் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே ப்ளே பண்ணியிருப்பார். சுயமரியாதை இயக்கம், அதுக்கடுத்து ராஜாஜி சிஎம் ஆனது, அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் அப்படியே ஒவ்வொரு சிஎம் ஆனவங்க அவங்களோட இது வாழ்க்கை குறிப்பு இது எல்லாமே இருக்கும். அவங்க செஞ்ச சாதனைகள், அவங்க அவங்க சிஎம்மாக இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் எதிர்கட்சி யார், காமராஜர் ஆட்சி, காமராஜர்லாம் ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. ஸோ காமராஜர், ராஜாஜிலாம் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ அவங்கள பற்றினது, காமராஜரை பற்றின அவ்வளோ டேட்டா நிறையா இருக்குது. பக்தவச்சலம் வரைக்கும் இருப்பாங்க. கடைசி காங்கிரஸ் முதலமைச்சர் இவர் தான். அதுக்கப்புறம் அண்ணா ஜெயிச்சோடனே முதல் திராவிட கட்சி, ஆமாம் திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் அண்ணா தான். அப்படி ஒவ்வொருத்தராக வருவாங்க, அடுத்தும் காட்டுறேன். ஆமாம், அதுக்கப்புறம் அண்ணா வின் பண்ணதுக்கப்புறம் தமிழ்நாடு அந்த பேர் மாற்றுறது, அவன் அண்ணாவோட சாதனைகள்லாம் ரெண்டு வருஷம் தான் இருந்திருப்பார், அண்ணா நிறையா செஞ்சுருப்பார். ஸோ அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், அதுக்கடுத்து ஜானகி ராமச்சந்திரன், திரும்ப கலைஞர் வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து ஜெயலலிதா அம்மா, ஜெயலலிதா அம்மா கலைஞர், ஜெயலலிதா அம்மா கலைஞர், இந்த மாதிரி மாறி மாறி வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து இப்போ இருக்கிற அந்த சிஎம்ஸோட டேட்டா, இந்த மாதிரி இது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி செயல்படுது, அதோட நிர்வாகம், இந்த மாதிரி இது இதுவும் இருக்குது. அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் செய்யப்படுற சமூக நீதி திட்டங்கள், கல்வி வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ இந்த புக்கு வாங்குறது ஒர்த்து தான். ஸோ இதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா குரூப் ஃபோர் மட்டும் இல்லை, ஏன்னா குரூப் ஃபோர்லேயும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த புக்கிலேருந்து. அதனால் குரூப் டூக்கு யூஸ் ஆகும், குரூப் ஒன்றுக்கு யூஸ் ஆகும், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஸோ நானூற்றி அறுபது ரூபா தான். இந்த புக்கை வந்து வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு வந்து இந்த தமிழ் சொசைட்டி இந்த இதுக்கு யூஸ் ஆகும். தமிழ்நாட்டில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், நீதி கட்சி, இந்த மாதிரி இது ஃபுல்லாத்தையும் படிக்கிறதுக்கு, தெள்ள தெளிவாக படிக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். நாளைக்கு ஒரு புக்கோட இது போடுறேன், அதுவும் வெங்கடேசன் சார் எழுதின புக்கு தான். அது என்னதுன்னா இந்திய விடுதலை போராட்டத்தில் இந்திய விடுதலை போரா ஆ இந்திய விடுதலை போராட்டம்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இருக்கும். அந்த புக்கு வந்து வெங்கடேசன் சார் தான் எழுதியிருப்பாங்க. அது வந்து முந்நூற்றி அறுபது ரூபா. அதில் வந்து ஐஎன்எம் டாபிக் ஃபுல்லாக கவர் ஆகும். ஸோ அந்த இதையும் நான் காட்டுறேன், அதையும் போடுறேன், பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் இருக்கிற அந்த சாம்பிள் பேஜஸ்லாம் இதில் காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இதெல்லாம் பாருங்களேன், அந்த கட்டபொம்மன் பற்றின அந்த செய்திகள் இது எல்லாமே இங்கே இருக்குது. நமக்கு நிறையா டேட்டா தான் தேவை. ஸோ அந்த டேட்டு இயர் வைஸாக என்னென்ன நடந்துச்சு தெள்ள தெளிவாக தான் தேவை. ஏன்னா இந்த வட்டமும் கட்டபொம்மனை பற்றிலாம் ஒரு கேள்வி கேட்டாங்க, வேலுநாச்சியார் பற்றி கேட்டாங்க குரூப் ஃபோரில். ஸோ இந்த மாதிரி நிறையா முக்கியமான இதெல்லாம் இருக்குது, வாங்கிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு அடுத்த புக்கோட ரிவ்யூ போடுறேன், பாருங்கள். Thank you.